பேர் என்னமா?
சுமித்ரா.
சுமித்ரா, உனக்கு எவ்வளோ அநியாயம் நடந்திருக்கு, இந்த சின்ன வயசுல என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க எல்லாமே எனக்கு தெரியும்.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
அப்புறம் அவர் சொல்லி கொடுத்தாருல உனக்கு
எதுமா?
இந்த டேட்டை வச்சு பேசுன்னு.
இது என்ன பிராண்டுன்னு தெரியுமா இல்லையோ?
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இதெல்லாம் இது வந்து நீ என்ட்ரியில சொல்றது இதெல்லாம்.
வெட்கப்பட்டு கண்ணு மூடுனேனா கண்டமனூர்காரு என்ன கண்டம் பண்ணிட்ட
கிடையாது. This is not, இதை வந்து ப்ரூஃபாவே எடுக்க முடியாது. இதை உனக்கு சொல்லி கொடுத்து சொல்ல சொன்ன டேட்டு. 3 மாசமும் எவ்வளோ மந்த் ப்ரெக்னன்சின்னு கிளீனா போட்டிருக்காங்க.
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
டிசம்பர் எண்ட் இல்லைன்னா ஜான்வரியில you have conceived. இதை கிளீனா சொல்றது. அதுக்கு யாரு காரணம்?
மார்ச்ல தானே மேம் கல்யாணம்.
அதெல்லாம் சும்மா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
That's all. சும்மா.
மார்ச்ல தான் கல்யாணம்.
எல்லாம் சொல்லிட்டாங்கம்மா, சும்மா மார்ச் மார்ச் சொல்லிட்டு இருக்காதீங்க.
பேசிக்காதீங்க தம்பி, வெறியாயிர போறோம் காலை.
வெளியே அங்கேருந்து சொல்லி கொடுத்துட்டு இங்க பேசுறது கேட்கறதுக்காக
யாரும் சொல்லி
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
திருப்பதிக்கு நான்
உன் வாழ்க்கையில என்ன நடந்தது நீ உண்மையை சொல்ற.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
எப்படி நீ டிசம்பர்ல கன்சீவ் ஆவ, மார்ச்ல கல்யாணம்னா?
டிசம்பர்ல நான் எப்படி மேம் கன்சீவ் ஆவேன்?
அது சொல்லியிருக்காங்களே கிளீனா.
உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்க தக்காளி சட்னியா?
என்ன ப்ராப்ளம்? எதுக்காக உன்னை அவசரப்பட்டு இப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க? ஏன் போய் சொன்னீங்க?
நீ யாரு, எங்க வந்த, ஏன் வந்த, எதுக்கு வந்த?
திருப்பதிக்கு எதுக்கு போன?
திருப்பதிக்கெல்லாம் நான் போல மேடம்.
வேற எந்த ஊருக்கு போன? யார் அந்த பையன்?
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா?
இத பாரு சுமித்ரா, இந்த கதை வேண்டாம், பொய் சொல்லாதே. யாரோ ஒருத்தர் ஒண்ணு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜூலை மாசம் உனக்கு 7 மாசம், ஆகஸ்ட் மாசம் 8 மாசம், செப்டம்பர் மாசம் 9 மந்த்ஸ்.
ஐயா, எனக்கு எதுவுமே தெரியாதுயா.
அது எப்படி வரும்னா எனக்கு அது தெரியும், உனக்கு தான் தெரியும்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படி.
தப்புமா இதெல்லாம்?
நான் உண்மையை தானே.
எங்கம்மா உண்மையை சொல்ற நீ?
நான் 25,000 ரூபாய் நான் செலவு பண்ணதுக்கு.
அவர் எதுக்கு உனக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு 25,000 ரூபாய் செலவு பண்றாரு உங்க அங்கிள்?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
யார் அபோர்ஷன் பண்ணது, இது பண்ணது, இது பண்ணது எனக்கு தெரியாது அதெல்லாம்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
ரொம்ப smart. Oh, don't try to be over smart Sumitra.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஸ்மார்ட்டாலாம் பேச
உனக்கு எல்லாமே தெரியும், உனக்கு எல்லாமே தெரியும். தெரியாத மாதிரி நடிக்காத.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
டிசம்பர்ல எப்படி? அப்ப அவர் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க பழகிட்டு இருந்தீங்களா?
ஃபோன் டச்ல இருந்தோம்.
அப்ப எப்படிமா பிரெக்னன்ட் ஆவ? அப்படி ஒரு பெரிய டிஃபரன்ஸ், 5 மாசம் குழந்தை டிஃபரன்ஸ் இருந்ததுன்னா இது பெரிய மெடிக்கல் ஹிஸ்டரி.
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் என்ன ஹோமோசெக்சுவல் சார்?
ஒத்துக்கிட்டாவ அத. ஆனா அதுக்கு நீங்க தான் காரணம் சொல்றா.
இல்லைங்க மேடம்.
நினைச்சேன் திருந்த மாட்டேன்ல, வருந்த மாட்டேன்ல.
அந்த பொண்ணோட பழகிட்டு இருந்தியா இல்லையா?
இல்லைங்க மேடம், போன்ல தான் மேடம் பழகிட்டு.
அந்த இது பாருங்க, திருப்பி திருப்பி என்ன அதை கேட்க வைக்காதீங்க.
நானும் சம்மதிச்சேன், அவங்களும் கொடுத்தாங்க, நானும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
நீங்க பண்ண பிளான் தான்.
என்னத்துக்கு நாங்க பிளான் பண்றோம்? எதுக்கு நாங்க பிளான் பண்றோம்?
நீங்க வேணாம்னு முடிவு பண்ணீங்க, அதனால நீங்க அந்த மாதிரி எல்லாம் கேம் பண்ணீங்க.
பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
நாங்க எதுவுமே நகை போட்டு வான்னு சொல்லல, எதுவுமே பண்ண கிடையாது.
அப்படியெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லம்மா.
ஏய், கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
பொய்க்கு மேல பொய்க்கு மேல பொய் மேல பேசிட்டு இருக்கேன்.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், கண்டார ஒளி உன்னை காதலிச்சதே தப்பு தாண்டி.
நாங்க எதுவும் பிளான் பண்ணி எல்லாம் பண்ணல மேடம்.
நான் சொன்னேன், நான் நீங்க பிளான் பண்ணி பண்ணீங்கன்னு.
நீங்க
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
அதுக்கப்புறம்
யாரும் இருக்கு இல்லையா?
உன்னைய சொல்லி தப்பு இல்லை மாப்பிள்ள, உங்க அப்பனை சொல்.
அப்போ அவங்களுக்கே தெரியும்ல மேடம், மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் கன்சீவ் ஆனா அவர் தான் குழந்தை அப்படின்னு.
அது எப்படி மார்ச்ல கன்சீவ் ஆகும்போது ஏப்ரல் 5 மாசமா இருக்கும்?